தான் இப்படி தான் உட்காருவாங்க. ஸோ இப்படி வந்து தண்ணீர் வெளியே போகிற மாதிரி இங்கே இந்த சுழற்சி படிக்கட்டில் தான் இப்படி இப்படி தான் இறங்குவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் கல்யாண மஹால்.
அது ராணிக்கோட்டை, இது வந்து கல்யாண மஹால்.
போர்க்காலத்தில் தூக்கிடுவாங்களாமா. வாங்க செஞ்சி கோட்டை. ஸோ இங்கேயுமே ஒரு காவலாளி இருப்பான். ஸோ இந்த கோட்டை. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்துட்டு நம்ம இருக்கிற இடம் அந்த மாதிரியான இடம். 8 வருடம் போர் நடந்த இடம். ஆமாம் மக்களே, 8 வருடம் போர் நடந்த இடத்துல நம்ம இன்னைக்கு இருக்கோம். எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? செஞ்சில தான் இருக்கும். இன்னைக்கு நாம வாங்க சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நம்ம வந்துட்டு செஞ்சி கோட்டைக்கு வந்தாச்சு. கோட்டையை தான் அவர் வந்து மைய பகுதியாக யூஸ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த கோட்டையில் தான் அவர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். கிருஷ்ணகிரியில் இருக்க கோட்டைகள் எல்லாமே பாதுகாப்பு அரண்கள், பாதுகாப்பு கோட்டை, கண்காணிப்பு கோட்டை, ஆயுதங்கள் தயாரிக்கிற கோட்டை, அந்த மாதிரியே தான் இருந்தது. ஸோ அங்கேருந்து தான் இங்கே தகவல் வரும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம இப்போது இந்த கோட்டையோட வரலாறு என்னன்றதை நம்ம பார்ப்போம் வாங்க.
இந்த கோட்டையோட வரலாறு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோட்டையோட வரலாறு சங்க காலத்தில் இருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சரியான வரலாறு எப்போ இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 12ஆம் நூற்றாண்டு அதுலேருந்து தாங்க ஆரம்பிக்குது. இந்த கோட்டையை யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோன் வம்சத்தினர் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. அதாவது ஆனந்த கோன், கிருஷ்ண கோன் அவங்க தான் வந்துட்டு இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காடவ வம்சத்தினர் இந்த கோட்டையை கட்டினதாக சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டைக்கு நிறைய வரலாறு இருக்கணும். ஆனால் சரி வாங்க, இப்போது இந்த கோட்டைக்கு இது எல்லாத்துக்கும் அதுக்கப்புறமா விஜயநகர் எம்பையர் உள்ளே வராங்க. விஜயநகர் எம்பையர் காலத்தில் தான் மிகப்பெரிய சீரமைப்பு, மிகப்பெரிய கட்டிட அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கு மீண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய நாயக்க மன்னர்கள் இந்த கோட்டையை வந்து ஆட்சி பண்ணதா சொல்கிறாங்க. முக்கியமாக யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணப்ப நாயக்கர் அவர் தான் வந்துட்டு இந்த கோட்டையை வந்துட்டு முழுமையாக ஆட்சி பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை வந்துட்டு ராஜகிரி கோட்டை மட்டும்தான். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராணி கோட்டை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சந்திரகிரி கோட்டை இருக்குது. ஸோ இந்த 3 கோட்டையுமே ஒன்றாக சேர்த்து ஒரு பெரிய 13 கிலோமீட்டர் அகலம் இந்த கோட்டைக்கு ஒரு சுற்றுச்சுவர் அமைக்கிறாரு. எதுக்காக இவ்வளவு பெரிய மதில் சுவர் 3 மலைகளையுமே ஒன்று சேர்த்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கோட்டையில் தான் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நடந்திருக்கு. முக்கியமான விஷயங்கள் எல்லாமே முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கோட்டை வந்துட்டு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோட்டையாக இருந்திருக்கு. சரி, 1649 வரைக்குமே விஜயநகர் எம்பையருக்கு கீழே இந்த கோட்டைகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வராங்கன்னு கேட்டிங்கன்னா விஜய்பூர் சுல்தான்ஸ் அவர் தான் வந்துட்டு இந்த கோட்டையை வந்துட்டு திரும்பவுமே கைப்பற்றுறாங்க. சரி, விஜயபூர் சுல்தான்ஸ் வந்துட்டு கைப்பற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1677 இந்த கோட்டையானது மராத்தா எம்பையர்ஸ் கிட்ட வந்துட்டு போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சிவாஜி கிட்ட வந்துட்டு இந்த கோட்டை வந்துட்டு போகுது. இப்போதாங்க முக்கியமான விஷயமே நடக்க போகுது. ஆமாம், சிவாஜி கிட்ட இருந்த இந்த கோட்டையை அவுரங்கசீப் அவருடைய படைத்தளபதியான சுல்பீர் கான் அவங்க கிட்ட வந்துட்டு இந்த கோட்டையை கைப்பற்றுவதற்காக அனுப்பி வைக்கிறாங்க. சுல்பீர் கான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராணி மங்கம்மாவின் உதவியோட இந்த கோட்டைக்கு வந்துட்டு கைப்பற்றுவதற்காக உள்ள வராங்க. எப்போ வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 1690 இந்த கோட்டையை முற்றுகையிடுறாங்க. இந்த கோட்டையை வந்து கைப்பற்றுவதற்காக உள்ள வராங்க. 8 வருடம் இந்த கோட்டையை அடித்து நவுத்த கூட முடியல. அவ்வளவு போர்கள், அவ்வளவு ரத்தங்கள், அவ்வளவு வேர்வைகள், அவ்வளவு வெற்றிகள் எல்லாத்தையும் பார்த்த கோட்டை. ஆமாங்க, 1690 ஆரம்பித்த போர் 1698 தான் இந்த கோட்டையை வந்துட்டு கைப்பற்றுவதற்கு உள்ள வராங்க ராணி மங்கம்மாவும் சுல்பீர் கானும். சிவாஜி வந்துட்டு இந்த கோட்டையை பற்றி குறிப்பு ஒன்று சொல்லியிருக்காரு. அவருடைய இதில் இந்த கோட்டையை யாராலும் உட்புக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதனை பற்றின வரலாறுகள் நாம் பின்னாடி பார்ப்போம்.
சரி, நம்ம கைப்பற்றி ஆயிடுச்சு. இப்போ இந்த கோட்டையை பார்த்துக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்புட் இனத்தவரை இந்த கோட்டையை வந்துட்டு பார்த்துக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வம் சிங். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்துட்டு ஆக்கிரமித்து ஒரு சில சீரமைப்புகள் எல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1714 சர்வம் சிங் வந்துட்டு இறந்து போயிடுறாரு. அதாவது 1714 சர்வம் சிங் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வம் சிங்கோடைய பையன் தேசிங் ராஜா. ஸோ நம்ம வந்து தேசிங் ராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்துட்டு தன்னுடைய 22வது வயதில் இந்த கோட்டையை வந்துட்டு முழுமையாக ஆக்கிரமிப்பு பண்ணி பலவிதமான சீரமைப்புகள், பலவிதமான கட்டிட அமைப்புகள் எல்லாத்தையுமே வந்துட்டு புதுப்பிச்சு இந்த கோட்டையை வந்து ஆட்சி பண்ணுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பா அந்த நவாப் வந்து உள்ளே வராங்க இப்போது இந்த டைமில். ஸோ எப்பா அவங்க அப்பா வந்துட்டு நிறைய கடன் வாங்கியிருக்காரு, நிறைய வந்துட்டு இந்த கோட்டைக்காக செலவு பண்ணியிருக்காரு, அதெல்லாம் திரும்ப கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்துட்டு இந்த தேசிங் ராஜா கிட்ட சொல்லும் பொழுது தேசிங் ராஜா வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் கட்ட முடியாது, இது என்னுடைய உடைமை, இது என்னோட ஊர், இது என்னோட கோட்டை, எங்கள் வம்சத்தினர் சம்பாதிச்சது, நான் ஏன் உனக்கு காசு தரணும், உனக்கு ஏன் நான் கப்பம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போர் ஆரம்பிக்குது. அதில் வீர மரணம் அடைஞ்சிட்றாரு தேசிங் ராஜா. ராஜா தேசிங் வந்துட்டு வீர மரணம் அடைஞ்சிட்றாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து கைப்பற்றுறாங்க. ஸோ இந்த பிரெஞ்சுக்காரங்க கிட்ட இருந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க கைப்பற்றுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஃபைனலாக வர்றது தான் நம்ம ஹைதர் அலி. 1780 ஹைதர் அலி வசம் இந்த கோட்டை வந்துட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் 1799 மீண்டும் இந்த கோட்டை வந்துட்டு பிரிட்டிஷ்கிட்டேயே போயிருதுங்க. இதுதான் இந்த கோட்டையோட வரலாறு. எதனால் இவ்வளவு கைகள் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா நார்த்தன் தமிழ்நாடு கேட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாங்க, இந்த கோட்டை வந்துட்டு அமையப்பட்ட இடம் நார்த்தன் தமிழ்நாடு கேட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் பிரிட்டிஷ் இனத்தவர் சொல்லுவாங்க. இப்போ இந்த கோட்டை வந்துட்டு தொல்லியல் துறைக்கு கீழே இருக்கு.
வந்து நிறைய கோட்டைகளில் பார்த்துருப்போம் இல்லையா, அகழியெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா வந்துட்டு பாதுகாப்பு அரண்கள். இது முதல் பாதுகாப்பு, ரெண்டாம் பாதுகாப்பு, மூணாம் பாதுகாப்பு அப்படி தான் வச்சுருப்பாங்க. இங்கெல்லாம் வந்து முதலை, பாம்பு இதெல்லாம் விட்டுருப்பாங்க.
இப்போ உள்ளே போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி. இது வந்து வளைஞ்சு போகும், பாம்பு மாதிரி போகும். ஸோ இது வளைஞ்சு போகிறது எதுக்காக அப்படின்னா வந்துட்டு எதிரிகள் வந்து யாராவது உள்ளே வரும்போது வந்து ஈஸியாக வந்து அவங்க பார்த்துருவாங்க. ஸோ இப்படி வளைஞ்சு போகும் பொழுது இந்த பக்கம் இருந்து வந்து தாக்குவாங்க. ஸோ இது வந்து எதிரிகளுக்கு வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு இது பாம்பு மாதிரி ஒரு வளைவான இது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள், இது வந்து ரொம்பவே வந்து பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகும். எதுக்காக அப்படின்னா வந்து ஈஸியாக எதிரிகள் உள்ளே நுழையாத மாதிரி வந்துட்டு கட்டியிருக்காங்க. இது வந்து பாதுகாப்பு அரண்களோடு கட்டியிருக்காங்க. இந்த செஞ்சிக்கோட்டைக்கு எதுக்காக வந்துட்டு 8 வருஷமாக போர் நடந்துச்சு அப்படின்றத இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோட்டை, ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு கோட்டையை வந்துட்டு பாதுகாத்து இவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால எல்லா இடத்துலையுமே பாதுகாப்புக்காக வந்துட்டு செக்யூரிட்டிஸ்லாம் இருக்காங்க. டிக்கெட் செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. டிக்கெட் செக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம உள்ளே போகிறோம். மாலை 4 மணி வரையுமே இந்த கோட்டை வந்துட்டு ஓப்பனில் இருக்குமா. முக்கியமான இடங்கள்ல இப்போ வந்துட்டு பெயிண்டிங் ஒர்க்கு, கட்டட வேலைகள் எல்லாம் நடக்கிறதுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், இன்னும் கோட்டையை இன்னும் நம்ம சுற்றி பார்க்கல. ஸோ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறைய கோட்டையை பார்த்தோம் இல்லையா? இப்போ வந்துட்டு நம்ம செஞ்சிக்கு வந்திருக்கோம். செஞ்சி கோட்டையை வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றத சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே வந்தோடனே ஒரு நல்ல ஒரு மண்டபம், அருமையான மண்டபம், நல்ல இயற்கை காற்றுகள் சூப்பராக வருது, ஜில்லு ஜில்லுன்னு காற்று நல்லா வருது. இந்த இடத்துல ஒரு மண்டபம் இருந்திருக்கணும். Way to Raja credential. So நம்ம இந்த இடத்துல உள்ளே நுழைஞ்சோன்னே இதெல்லாம் எது என்ன என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தொட்டிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து மழைநீர் வந்துட்டு இந்த செஞ்சி கோட்டையில் இந்த செஞ்சிக்கோட்டையில் மழை நீரை வந்துட்டு ரொம்பவே சேகரித்து வச்சுருக்காங்க. மழை நீருக்கான சேகரிப்பு, அதுவும் இல்லாமல் வந்து தண்ணீருக்கான சேகரிப்புகள் நிறையவே இருந்திருக்குங்க இந்த செஞ்சிக்கோட்டையில். புதற்காடு தான்.
தெரியாது, இல்லைன்னா திருச்சி நான் கிளம்புறப்ப உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அறை இருந்திருக்குங்க, அறை இருந்திருக்கும். வாவ், மேலே போகிறதுக்கு பாருங்க படியெல்லாம் இருக்குது. இது வந்து கண்காணிப்பு மேடைங்க. மேலே கண்காணிப்பு மேடை. குதிரைகளை கட்டி போடுறதுக்கு இல்லை வந்து யானைகளை கட்டி போடுறதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கணும். அப்படி உள்ளே விட்டு எடுத்து கட்டி போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், விளக்கு எரியறதுக்கா இல்லை அம்மியான்றது உலக்கை அடிக்கிறதுக்கான்றது தெரியல. ஸோ இந்த இடம்தான் கல்யாண மஹாலுன்னு சொல்லுவாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு இதாகிற மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களாமா. ஒர்க் போகிறதுனால இந்த இடத்த க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்துட்டு திருமணங்கள் ஆனால் இல்லை இந்த இடத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்யாண மஹால்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அந்த காலத்துலேயே வந்துட்டு ஒரு விஞ்ஞானபூர்வமான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த தண்ணி வந்து பீச்சிக்கிட்டு மேலே அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இங்கே நிறையவே உள்ளே இருக்குது. ஸோ இப்போ இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறதுனால நம்மளால் பார்க்க முடியல. உள்ளே அங்கே வந்துட்டு தண்ணி வந்துட்டு அந்த ஃபவுண்டைன் மாதிரி வரும் இல்லையா, இந்த ஃபவுண்டைன் மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த காலத்தில் ஒரு விஞ்ஞான முறையாக வந்துட்டு ஒரு இங்கே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கல்யாணம் நடக்கும்போது அந்த மலை ஃபவுண்டைன் இந்த இடத்துக்குலாம் நீங்கள் வந்து மழை வரும்போது வந்தீங்கன்னா அந்த ஃபவுண்டைன்ஸ்லாம் நிறையவே பார்க்கலாம் நீங்கள்.
நம்ம இப்போ வந்துட்டு முக்கியமான ஒரு இடத்த போய் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இப்போ நம்ம வந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ராஜாவுடைய கோட்டையை நம்ம சுற்றி பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. அவ்வளவு இடங்கள் இருக்குது. மட்டும் இல்லாமல் இந்த குரங்கு தொல்லைகள் வேறு. ஒரு பெரிய குளம், எவ்வளோ அழகான ஒரு குளம் பாருங்கள். இங்கே தான் வந்து ராஜாக்கள், ராணிகள், மந்திரிகள், தளபதிகள் எல்லாருமே வந்து குளிச்சிருப்பாங்க. இங்கேருந்து கூட நீர் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். தண்ணீரை சேமித்து வைக்கிறதுக்காகவே வந்துட்டு நிறைய பாடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்துட்டு தண்ணீருக்கான வழிகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு அண்டர் கிரவுண்டு வாட்டர், அந்த காலத்துலேயே விஞ்ஞானம் இல்லாத காலத்துலேயே வந்துட்டு அண்டர் கிரவுண்டு வாட்டர்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே அவ்வளவு வெயில் அடித்தாலும் உள்ளே வந்து அந்த தண்ணீர் இருக்கிற இடத்துல வந்து நின்ன உடனே அப்படி ஒரு காற்றடிக்குதுங்க. ஜில்லு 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 ஜில்லுன்னு காற்றடிக்குது. பா, என்னால் வந்துட்டு நம்பவே முடியலைங்க. அவ்வளோ பாதுகாப்பாக கட்டியிருக்காங்க. இந்த கற்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு கற்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கற்கள் இப்பயுமே நிற்குது, தாங்கி நின்றுட்டுருக்கு அப்படின்னும் பொழுது ரொம்பவே ஆச்சரியப்பட வைக்குது என்ன. ஸோ நாம் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உடற்பயிற்சி கூடம். இடத்துல தான் வந்துட்டு இந்த போர் வீரர்கள்லாம் வந்துட்டு பயிற்சி செஞ்சுருப்பாங்க. வில் வித்தைகள், அம்பு இதெல்லாம் வச்சு போருக்கு எப்படி வந்துட்டு பயிற்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி எடுத்திருப்பாங்க. ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓ சூப்பர் ஹால், வா, அடடா.
ஸோ இது வந்து ஒரு மேடையாக இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு மேடையாக இருந்திருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பரவாயில்லைங்க, எல்லா இடமும் வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக போகிற மாதிரி இருக்குது. இந்த இடம் தான் வந்துட்டு ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்த வந்துட்டு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு பெரிய ஒரு கல் வந்துட்டு உருண்டை பிடிச்சி அப்படி வச்சுருக்க மாதிரி இருக்கும். அது வந்து அம்மிக்கல், அம்மி அரைச்ச இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அம்மி அரைச்ச இடம் இது கிடையாது. இந்த இடம் ஒரு நடனம் ஆடும் மேடை. ஸோ இந்த நடனம் ஆடும் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மிக்கல் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் ராஜா வந்துட்டு அமர்ந்து உட்கார்ந்து பார்க்குற மாதிரி இருந்திருக்கோங்க. ஸோ கல்யாண மகாலுக்கு நேர் எதிரில் இந்த மேடை வந்து அமையப்பட்டிருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மேடை வழியாக உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு அறைகள் இருக்குது. இங்கே ராஜாக்கள் தங்கியிருக்கலாம், இல்லை பெரிய பெரிய அரசர்களுக்கான உட்கார்ந்து பார்ப்பதற்கான ஒரு மேடையாக கூட இருந்திருக்கலாம். இந்த இடத்துல வந்து அரசர் உட்காந்துருப்போம். ஒரு நாட்டு அரசர், இன்னொரு நாட்டு அரசர், இன்னொரு நாட்டு அரசர். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு அரசர்கள் உட்கார்ந்து அமர்ந்து பார்ப்பதற்கான ஒரு இடமா கூட இருந்திருக்கலாம். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். வா, ஆனால் நம்ம ஆளுங்க இருக்காங்க பாருங்க, காதல் முத்திரைய பைத்தியக்காரனுங்களாட்டம் செதுக்கி வச்சிருக்கானுங்க. ஸோ இந்த இடத்துல உட்காந்து அமர்ந்து ஸோ இப்படி உட்காந்து பார்த்தோம்னா வெளியில என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். இல்லைன்னா வந்து ஏதாவது முக்கியமான ஒரு பொருட்கள் வைக்கும் இடமா கூட, முக்கியமான பொருட்கள் வைக்கும் இடமா கூட இந்த இடம் இருந்திருக்கலாம்.
ஸோ அடுத்து நம்ம வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடம் வந்துட்டு சிறைச்சாலை. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சிறைச்சாலை. ஸோ சிறிய சிறைச்சாலை, அதாவது கோட்டைக்குள்ளே இருக்கும் சிறிய சிறைச்சாலை. கோட்டைக்கு வெளியுமே வந்துட்டு சிறைச்சாலை இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் பாண்டிச்சேரி கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அதை வந்து கைதிகளை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோட்டைக்கு உள்ளே கூட கைதிகளை அடைச்சி வச்சுருக்காங்க. முக்கியமான கைதிகள், ரொம்பவே மிக அதிகமான தவறுகள் செய்த கைதிகளை இந்த இடத்துல தான் அடைச்சி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு தண்ணீருக்கான ஒரு இது அமைச்சிருக்காங்க பாருங்கள். தண்ணீர் வந்துட்டு எவ்வளோ இதுவாக வந்து பாதுகாத்துருக்காங்க பாருங்கள். எனக்கு பின்னால் கூட ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறு வழியாகவும் தண்ணீர் எடுத்திருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேடைகள் இருந்திருக்கலாம், அடுக்குமாடி கட்டிடங்கள் இருந்திருக்கலாம். ஸோ எல்லாமே இப்போ அழிஞ்சு போயிடுச்சு காலத்தின் அழிவினால். ஸோ இருக்கிற விஷயத்தை நம்ம இப்போ பாதுகாத்துட்ருப்போம். ஸோ ராஜா வர்றதா இருந்தால் இந்த இப்படி தான் வருவார். இப்படி நான் வர மாதிரி அப்படியே நேராக வருவார், பார்ப்பார். ஸோ இங்கே வந்துட்டு அந்த மேடையில் வந்து அமர்ந்து இங்கே வந்து நடனத்தெல்லாம் வந்து பார்ப்பார். வந்து மன்னர் வந்து நேராக வந்துட்டு இந்த நேர் வழியில் மேலே வந்து ஏறி அறைக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அறையிலேருந்து கீழே இறங்கி வர்றதுக்கு ஒரு சுழற்சி படிக்கட்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த சுழற்சி படிக்கட்டு அந்த காலத்தில் விஞ்ஞானி முறைகள். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சுழற்சி படிக்கட்டு வந்து நம்ம ஐயோ அப்படியே இப்படி இப்படி வளைச்சி வைக்கலாமா அப்படி வளைச்சி வைக்கலாமா அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த சுழற்சி படிக்கட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா அந்த காலத்திலே வந்துட்டு விஞ்ஞானம் வந்துட்டு எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்றதுக்கு இந்த சுழற்சி படிக்கட்டும் இங்கே இருக்கும் நீர் சேகரிப்பு இடங்களும் தான் வந்துட்டு விஞ்ஞானங்கள் வந்துட்டு ரொம்பவே வளர்ந்ததுக்கான ஒரு விஷயமா இங்கே பார்க்கப்படுது. அதுவும் கிருஷ்ணப்ப ராயர் வந்துட்டு இந்த கோட்டையை மிகவுமே வந்து தண்ணீருக்காக ஒரு பாதுகாப்பு இதுக்காக கட்டின மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே தண்ணீர் போகிறதுக்கு வழி, தண்ணீர் குடங்கள், தண்ணீர் குட்டைகள் அந்த மாதிரி நிறையவே இருக்குது. இப்போது நம்ம ராஜாவோட அறைக்கு போக போகிறோம். ராஜாவின் அறை, அதாவது கீழ்கோட்டையில் இருக்க ராஜாவுடைய அறை. ஸோ இந்த அறையில் என்ன இருக்குது, என்னென்ன இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம்.
ஸோ இங்கே எல்லாமே வந்துட்டு தூண்கள் இருந்திருக்கு. இந்த இடம் வந்து முழுசாகவே மூடப்பட்டிருக்கும். ஸோ இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறையாக இருந்திருக்கும். ஸோ நான் வந்து ராஜாவுடைய ஹாலில் நிற்கிறேன். பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அறை இருந்திருக்கு. இது என்ன அறைன்னு கேட்டிங்கன்னா குளியல் அறையாக இருந்திருக்கணும். ஆமாம், indian டாய்லெட். ஒரு indian டாய்லெட்டுங்க. ஸோ ராஜா வந்துட்டு பயன்படுத்திய ஒரு indian டாய்லெட். எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழி மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் இப்படி தான் உட்காருவாங்க. ஸோ இப்படி வந்து தண்ணீர் வெளியே போகிற மாதிரி இங்கே ஒரு பைப் ஒன்று இருந்திருக்கு பாருங்க. அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து தண்ணீர் வர்றதுக்கான ஒரு பைப் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து indian டாய்லெட். ஸோ ராஜா வந்துட்டு நடனமாடும் மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு இளப்பாறும் ஒரு இடமா இருந்திருக்கலாம். ஒரு சின்ன சின்ன ரூம் இருந்திருக்கும். இங்கே பாருங்க, ஒரு 10க்கு 10 ரூமு, ஒரு அந்த மாதிரி ரூம் எல்லாம் இருந்திருக்கும். இங்கே பாருங்க, தண்ணீர் போகிறதுக்கு வழி. இதெல்லாமே வந்து தண்ணீர். இந்த கோட்டை வந்து ரொம்பவே தண்ணிக்காக வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பாதுகாக்கப்பட்டு தண்ணி சேமிச்சே ஆகணும் அப்படின்றதுக்காக கட்டப்பட்ட மாதிரி இருக்குது இந்த கோட்டை. இப்போ வந்து கீழ்கோட்டையை நம்ம இப்போ பார்த்தாச்சு. இப்போ நேராக வந்து இப்போ நம்ம வந்து மேலே ஏற போகிறோம். தெரியுதா அந்த பக்கம் யார் இருக்கா? ஓ my God, எவ்வளோ பெரிய பீரங்கி மேடம். படிக்கட்டு இருந்திருக்குது, அடைச்சிட்டாங்க போல, ஏற முடியல, அதுலேயே நிற்கிது. மக்களே வந்தாச்சு மக்கள்.